அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி. இந்த பதிவில் இரக்கத்தால் பெற்றேன் என்றார்கள் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்கு செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். இரக்கத்தால் பெற்றேன் என்பது திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் கூற்று என நாம் அறிவோம். அதாவது எல்லாம் வல்ல சித்தி பெற்று திருவண்ண நிலை எனும் இறைநிலையை இரக்கத்தால் பெற்றேன் என்றார்கள். அதாவது பூர்வம் எனும் சைவ நெறி கடந்து உத்தரம் எனும் உத்தர ஞான சிதம்பரம் பெற்றதனால் இறைநிலை பெற்றேன் என்றார்கள். அதனாலேயே நான் ஒரு சைவனும் அல்ல என்றார்கள். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: இரக்கத்தால் பெற்றேன் என்றார்கள். எங்கும் நிறைந்த இறைவர் உயிர்களின் வாயிலாக எதையும் செய்யலாம். இராமலிங்கர் முன்னம் அருட்ஜோதி அனுபவம் பெற்றிருந்தால் சுத்த சிவ சன்மார்க்கத்தையே பரப்பியிருக்கலாம்.
பூர்வம் சைவர் ஆகையால் சைவ நெறியே பரப்பினார். அருட்ஜோதி இறைவர் ஓதாததை உணர்த்திய போதெல்லாம் நான் சொல்லும் வார்த்தை நாயகன் தன் வார்த்தை என்றும் எத்தேவரையும் நினது சாயலாகத்தான் பார்த்தேன் என்றும் அறிவித்ததைக் காணலாம். பூர்வ ஞான சைவ அனுபவமும் பூர்வ ஞான சைவ அனுபவ ஞானமும் உத்தர ஞான சுத்த சிவ அனுபவமும் வேறுபடக் காணலாம். வள்ளலின் பூர்வ ஞான சிதம்பரமும் உத்தர ஞான சிதம்பரமும் காணலாம். நான் ஒரு சைவனும் அல்ல என்றதையும் காணலாம். சிதம்பர வழிபாட்டையும் உத்தர ஞான சிதம்பர வழிபாட்டின் மார்க்கத்தின் வேறுபாட்டையும் அதனால் எழுந்த வழக்கையும் காணலாம். பூர்வஞான சிதம்பரத்தை சுற்றி வரும்போது களவாதே தோழி என்றும் இதனை சிறுவெளி என்றும் அதனை பெருவெளி என்றும் பூர்வ ஞானத்தை உத்தர ஞானமாய் அங்கு அழைத்ததையும் நாம் அறிவோம். பூர்வ உத்தர பிணைப்பு அவரை என்ன பாடுபடுத்தியது! ஆண்டவர் பிறப்பது என்றால் சுத்த சன்மார்க்கியாக பிறந்து வந்திருக்கலாம். இதன் மூலம் ஆன்மாவிற்கு ஆன்மாவின் மூலம் தெய்வீகத்தை அறிய அறிவிக்க முடியும் என்பதை அறியப் பெறுகின்றோம். பூர்வத்தில் வள்ளலார் அறியாத அறிவையும் உத்தரத்தில் மரணமிலா வாழ்வையும் பெற்றதாக நமக்கு அறிவிப்பதை அறியலாம். சைவத்தால் இப்பேற்றைப் பெறவில்லை, இரக்கத்தால் பெற்றேன் என்றார்கள்.
நடராஜர் சிவகாம சுந்தரியை மாற்றி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று ஆண்டவர் அறிவித்ததாக அறிவித்தார்கள். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.